அல்லாஹு அல்லாஹ்.
நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியோர்களே, அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லா அஷுக்க லௌலா அன் அஷுக்க அலா உம்மதி, என்னுடைய உம்மத்தின் மீது கடினம் என்பதை இல்லாத ஒரு பட்சத்தில், அவர்களுக்கு கஷ்டமில்லை என்று எடுத்துக்கொண்டால் வைத்துக்கொண்டால், ல அமர்துஹும், கண்டிப்பாக நான் கட்டளையிட்டிருப்பேன் அவர்களுக்கு, பிஸ்ஸிவாக்கி, மிஸ்வாக் செய்யும்படி, இந்த குல்லி ஒசுவின், ஒவ்வொரு ஒசுவிலும். அதான் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு ஒசுவிலையும் நீங்கள் மிஸ்வாக் செய்யுங்கன்னு நான் கட்டளை இட்டிருப்பேன், அவங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருந்திருந்தா, அவங்களுக்கு கஷ்டம் வந்துடும் என்பதில் காரணமாகத்தான் அதை நான் ஃபர்தாக்கவில்லை, சுன்னத்தாக்கி இருக்கின்றேன் என்பதாக கூறுகிறார்கள். இந்த ஹதீஸை இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஇ, இமாம் பைஹக்கி, இமாம் ஹாக்கிம் நான்கு மூத்த உலமாக்கள் ரிவாயத்து செய்கிறார்கள். ஹரத் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய ரிவாயத்தில் இருக்குது, ரசூலுல்லாஹை பற்றி சொல்றாங்க, சொன்னதாக, அஸ்ஸிவாக்கு மத்ஹரத்துல் லில் ஃபம் வ மர்தாத்துல் லிர் ரப், மிஸ்வாக் செய்வது மத்ஹரத்துல் லில் ஃபம், வாயை சுத்தப்படுத்தும், அதே போன்று மர்தாத்துல் லிர் ரப், ரப்புடைய அல்லாஹுடைய பொருத்தத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத், திர்மிதி, நசையிலே இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. ஹரத் ஆமீர் பின் ரபியா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரஐத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபி அவர்களை பார்த்திருக்கின்றேன், மாலா உஹசி யதசவ்வகு, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே மிஸ்வாக் செய்யக்கூடியவர்களாக நான் பார்த்திருக்கின்றேன். வஹுவ சாயிமுன், அவர்கள் நோன்பு வைத்த நிலையிலும் கூட. இந்த ஹதீஸ் அபூதாவூதிலும் திர்மிதிலும் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. இந்த இடத்தில் உலமாக்கள் சொல்கிறார்கள், நோன்பு நிலையில வந்து காலையில மிஸ்வாக் செய்யலாம், மாலையில மிஸ்வாக் செய்யக்கூடாது என்பதற்கு ஹதீஸ் இல்லை, சான்று இல்லை. எனவே பொதுவான விஷயமாகத்தான் இந்த ஹதீஸும் இருக்கிறது. எல்லா காலங்களிலும் காலையிலும் நோன்பு நிலையில மிஸ்வாக் செய்யலாம், மாலையிலும் செய்யலாம் என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதாக உலமாக்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். ஹரத் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், கான நபியுல்லாஹி, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருந்தார் தெரியுமா? எஸ்தாகு, அவர்கள் மிஸ்வாக் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு முறை ஃபயுஅதீனி, அந்த மிஸ்வாக்கை என்னிடத்தில் கொடுத்தார்கள். லி அக்ஸிலுஹு லி அக்ஸிலஹு, நான் அதை கழுவிக்கொள்வதற்காக.
நான் கழுவிக்கொண்டு ஃபஸ்தாகு, நானும் மிஸ்வாக் செஞ்ச அதே மிஸ்வாக்கை பயன்படுத்தினேன். சும்மா அகுசிலுஹு, மறுபடியும் அதை கழுவிட்டு வாதுஃபஉஹு இலைஹி ஐ இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதை திருப்பி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டேன். இந்த ஹதீஸ் என்ன சொல்கிறது? நபி அவர்கள் மிஸ்வாக் செய்து கொண்டிருந்தார்கள், அவர்கள் கழுவுவதற்காக என்னிடத்தில் கொடுத்தார்கள், நான் கழுவிக்கொண்டு நானும் அதே மிஸ்வாக்கை செய்தேன் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறாங்க. அதற்கு பிறகு மறுபடியும் கழுவி நபியிடத்திலேயே கொடுத்துட்டேன். இது எப்பொழுது நல்ல விஷயம் என்று சொன்னால், உலமாக்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன? ஒரு அன்பு மிகுதியின் காரணமாக, பற்றின் மிகுதியின் காரணமாக, பாசத்துடைய உச்ச நிலையின் காரணமாக ஒரு மனைவி கணவனுடைய மிஸ்வாக்கை பயன்படுத்தலாம், மகள் தந்தையுடைய மிஸ்வாக்கை பயன்படுத்தலாம், ஒரு மாணவன் தன்னுடைய உஸ்தாதுடைய மிஸ்வாக்கை பரக்கத்துக்காக பயன்படுத்தலாம். ஆனா அவங்களும் கோச்சிக்க கூடாது, நம்மளும் கோச்சிக்க கூடாது. இந்த மாதிரி நிலை இருக்கும் பொழுது இது கூடும். அதே மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தான் நடக்கிறது என்ற நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் இவ்வாறு செய்து கொள்ளலாம். உதாரணமாக நம்ம அவங்க மிஸ்வாக் பயன்படுத்தும் பொழுது எங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நோய் நமக்கு வந்துடுமோ, இவ்வாறு ஐயம் இருந்தால், அச்சம் இருந்தால், தயக்கம் இருந்தால், மனதில் ஒரு எண்ணம் இருந்தால் அவங்க செய்யக்கூடாது இப்படி. ஆனால் என்ன சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இந்த ஹதீஸ் மிஸ்வாக்கும் செஞ்சிருக்காங்க, மனைவிடத்தில் மிஸ்வாக்கை கொடுத்திருக்காங்க, அவங்க பயன்படுத்திருக்காங்க, நபி அவர்கள் அனுமதிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் தெரிகிறது, ஒரு பெண்ணாக இருந்தாலும் மிஸ்வாக் செய்வது சுன்னத் என்பதும் ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரிகிறது. அதே மாதிரி நபி அவர்கள் எப்பொழுதுமே வந்து வலதுபுறத்தை பயன்படுத்துவார்கள். இன்னல்லாஹ கான யுஹிப்பு தயாமுன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயாமுன் வலதுபுறத்தில், ஃபி தனஉலிஹி வ தரஜுலிஹி, அது செருப்பு போட்டாலும் சரி, காலணி போட்டாலும் சரி, தலையை வீதி சீவினாலும் சரி, வ துஹூரிஹி, ஒது செய்தாலும் முதல்ல வலது கையை தான் கழுவுவாங்க. வ ஃபி ஷஅனி குல்லிஹி, எல்லா காரியங்களிலும் வலதுபுறத்திலேயே அவர்கள் பயன்படுத்துவார்கள். இங்கே ஒரு சின்ன சம்பவம் இருக்குது. நபி அவர்கள் தண்ணீரோ அல்லது பாலோ குடிச்சிட்டு இருக்காங்க. எப்பவுமே அவங்க குடிச்சிட்டு பக்கத்துல யாராவது தான் கொடுப்பாங்க. இடதுபுறத்துல சித்திக் அக்பர் இருக்கிறார், வலதுபுறத்துல ஒரு சாதாரண சஹாபி இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் இடதுபுறத்தில் இருந்த காரணத்துக்காக அவரிடத்தில் கொடுக்காம வலதுபுறத்தில் இருந்த தோழருக்கே கொடுத்தார்கள். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? நபி அவர்கள் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹிப்பு தயாமுன, வலதுபுறத்திலேயே நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரிலும் இருக்கு, முஸ்லிம்லையும் இருக்குது. அதே மாதிரி தான் சொல்லப்படுது ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலாவுடைய ரிவாயத்தில் இருக்குது. இதா லபிஸ்தும், ஆடையை அணியும் பொழுது நீங்கள், வதவஸ்ஸஅதும், நீங்கள் ஒது செய்ய நினைத்தால், ஒது செய்ய ஆரம்பித்தால், ஃபப்தஉ பி அயாமினிக்கும், நீங்கள் வலதுபுறத்தையே முதலில் மேற்கொள்ளுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள், பயன்படுத்துங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத், அபூ தாவூத், திர்மிதி, நசையில இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி சொல்லும் பொழுது மஸஹ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரஅசிஹி, தன்னுடைய தலைக்கு மசா செய்தார்கள். வ உதுனைஹி, தன்னுடைய இரு காதுகளுக்கும் மசா செய்தார்கள். பாத்தினிஹிமா, அந்த இரு காதுகளுடைய உள்புறத்திலும் தடவினார்கள். பில் முசப்பஹத்தைனி, தஸ்பீ செய்யக்கூடிய விரலை கொண்டு, ஆள்காட்டி விரலை கொண்டு தன்னுடைய காதுக்கு உள்ளே தடவினார்கள் ஈர கையால. அதே மாதிரி வஸாஹிரிஹிமா, காதுடைய வெளிப்புறத்தில், இரண்டு காதுகளுடைய வெளிப்புறத்தில் பிபஹாமைஹி, கட்டை விரலை கொண்டு தடவினார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, நாம் எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய முஹிப்பீன்களாக இருக்கின்றோம், அல்லாஹ்வுடைய அடிமைகளாக இருக்கின்றோம். எனவே நம்முடைய நோக்கம் அல்லாஹ், நம்முடைய நோக்கம் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத். இதை பின்பற்றி, இதை பற்றி பிடித்து எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் நம்மை இந்த உலகத்தில் அனுப்பினானோ அதில் வெற்றி பெறக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்துருவானாக. ஆமீன். வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.